அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற வீடியோ என்ன அப்படின்னா, திருச்செந்தூர் முருகன் கோவிலை பற்றி தாங்க நம்ம பார்க்க போகிறோம். திருச்செந்தூர் முருகன் கோவிலில் 2025ஆம் ஆண்டுக்கான சூரசம்ஹார விழாவானது அக்டோபர் 27ஆம் தேதியானது நடைபெறுங்க. யாகசாலை பூஜைகள் அக்டோபர் 22ஆம் தேதி தொடங்கி நடைபெற இருக்குங்க. இது குறித்து முன்னேற்பாடுகள் திருச்செந்தூர் கடற்கரையில் தீவிரமாக நடைபெற்று வருகிறது. சூரசம்ஹார விழா ரொம்ப சிறப்பாக இந்த திருச்செந்தூரில் நடைபெறுங்க. யாகசாலை பூஜைகள் பார்த்திங்களா அக்டோபர் 22, 2025 முதல் தொடங்க ஆரம்பிக்கிறங்க. சூரசம்ஹார விழாவிற்கான முன்னேற்பாடுகள் திருச்செந்தூர் கடற்கரையில் ரொம்ப தீவிரமாக நடைபெற்று வருகிறது. இந்த திருச்செந்தூர் சென்று வந்தாலே நம்மளுடைய வாழ்க்கையில் திருப்பம் வருங்க. திருச்செந்தூரில் சூரசம்ஹாரம் ஆனது ரொம்ப சிறப்பாக நடைபெறும். இந்த ஆவலுடன் மக்கள் எல்லோருமே முருக பக்தர்கள் எதிர்பார்த்து காத்திருக்கும் ஒரு விரத நாள் தாங்க அது. ஐப்பசி மாதத்தில் வரும் மகா கந்த சஷ்டி விரதம் தாங்க. முருகப்பெருமானோட அருளை பெறுவதற்காகவும் தங்களோட வாழ்வில் இருக்கும் மிக கடுமையான பிரச்சனைகள் எல்லாமே தீர வேணும் அப்படின்னும் தங்களோட வேண்டுதல்கள் நிறைவேற வேணும் அப்படின்னும் பிரதமை துவங்கி சஷ்டி வரையில் மிக கடுமையாக விரதம் இருந்து முருக பக்தர்கள் வழிபடுவதை வழக்கமாகவே வைத்திருக்காங்க. மேலுமே இந்த நாளில் முருகப்பெருமான் சூரனை வதம் செஞ்சு தேவர்களை காத்தது ஐப்பசி மாத சஷ்டி திதியில தாங்க. இதை கொண்டாடும் ஒரு விதமாகத்தான் ஐப்பசி மாத அமாவாசைக்கு பிறகு வரும் பிரதமையில் துவங்கி சஷ்டி வரையிலான 6 நாட்கள் அனைத்து முருகன் திருத்தலங்களிலுமே கந்த சஷ்டி விழா வெகு சிறப்பாக கொண்டாடப்படுவது வழக்கமாகவே இருக்குது. அதுலேயுமே முருகப்பெருமான் சூரனுடன் போரிட்டு வெற்றி கொண்ட திருச்செந்தூர் திருத்தலத்தில் இந்த விழா பார்த்திங்களா வெகு சிறப்பாக கொண்டாடப்பட இருக்குங்க. இங்கு நடைபெறும் சூரசம்ஹார விழா பார்த்திங்களா உலக பிரசித்தி பெற்றதாகவும் சொல்லப்படுது. மேலுமே இந்த திருச்செந்தூரில் நம்ம இந்த சூரசம்ஹார நாட்களில் நம்ம கலந்து கொள்வது ரொம்ப நல்லதுங்க. இந்த ஆண்டு மகா கந்த சஷ்டி விழா அக்டோபர் 22ஆம் தேதியானது துவங்கி அக்டோபர் 27ஆம் தேதி வரைக்குமே கொண்டாடப்பட இருக்குங்க. சஷ்டி திதியான அக்டோபர் 27ஆம் தேதி சூரசம்ஹாரமும் அக்டோபர் 28 முருகப்பெருமான் தெய்வானை திருமண வைபவமே நடைபெற இருக்குங்க. மகா கந்த சஷ்டி விழாவின் போது லட்சக்கணக்கான முருக பக்தர்கள் காப்பு கட்டியும் மாலை அணிந்தும் காப்பு கட்டாமலும் விரதம் இருந்து முருகப்பெருமானை தொடர்ந்து வழிபடுவது வழக்கங்க. மிளகு விரதம், துளசி விரதம், இளநீர் விரதம் என பல வகைகளில் கந்த சஷ்டி விரதம் பக்தர்களால் மேற்கொள்ளப்படுவது வழக்கம். இது தவிர முருகப்பெருமானின் தீவிர பக்தர்கள் முருகப்பெருமானின் தங்கள் வைத்த வேண்டுதல்கள் அல்லது கோரிக்கை ஏதாவது நடந்து தீர வேணும் அப்படிங்கிறதுக்காக தொடர்ந்து 48 நாட்கள், 21 நாட்கள், 11 நாட்கள் என மிக கடுமையான விரதம் இருந்துமே வழிபடுவது வழக்கமாகவே இருந்துட்டு வருதுங்க. இந்த ஆண்டு 48 நாட்கள், 21 நாட்கள், 11 நாட்கள், 6 நாட்கள் விரதம் இருப்பவங்க நாம் எந்த தேதியில் விரதத்தை துவங்கலாம் அப்படிங்கிற டவுட்டுமே இருக்கும். ஒரு மண்டலம் எனப்படும் 48 நாட்கள் விரதம் இருக்கிறவங்க ஏற்கனவே பார்த்திங்களா செப்டம்பர் 10ஆம் தேதியே தங்களோட விரதத்தை நீங்கள் துவங்கியிருப்பீங்க. 48 நாட்கள் விரதம் இருக்க முடியாது அப்படிங்கிறவங்க, அதே மாதிரி 21 நாட்கள் விரதம் இருக்கிறன்னு நினைக்கிறவங்க அக்டோபர் 7ஆம் தேதியே நீங்கள் விரதத்தை ஆரம்பிச்சிருப்பீங்க.
அதே மாதிரி நீங்கள் 11 நாள் விரதம் இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்களா, அக்டோபர் 17ஆம் தேதி வெள்ளிக்கிழமை நீங்கள் விரதத்தை இனிமேல் ஆரம்பிக்கலாங்க. நல்ல ஒரு மாற்றம் இருக்கும். அதே மாதிரி நீங்கள் 6 நாள் மட்டும் நம்ம விரதம் இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க அக்டோபர் 22ஆம் தேதி புதன்கிழமை நீங்கள் விரதத்தை துவங்க ஆரம்பிக்கலாங்க. அதே மாதிரி இத்தனை நாட்கள் எங்களால் விரதம் இருக்க முடியாது அப்படிங்கிறவங்க ஒரு நாள் மட்டுமாவது மகா கந்த சஷ்டி விரதம் இருக்க நினைக்கிறவங்க surasamharam நடைபெறும் நாளான அக்டோபர் 27ஆம் தேதி அன்னைக்கு காலையில் துவங்கி மாலையில் surasamharam நிறைவடைந்த பிறகு விரதத்தை நீங்கள் நிறைவு செஞ்சு கொள்ளலாங்க. எத்தனை நாட்கள் விரதம் இருந்தாலும் சரிங்க, ஒரு வேளை உபவாசமாக இருந்து விரதம் நீங்கள் இருக்க ஆரம்பிக்கலாம். அப்படி முடியாதவங்க எளிமையான சைவ உணவுகளாக நீங்கள் எடுத்துக்கொண்டு விரதத்தை இருக்க ஆரம்பிக்கலாம். சூரசம்ஹார நாள் இன்னைக்கு மட்டுமாவது முழு நாளுமே உபவாசமாக இருந்து முருகப்பெருமானை நினைத்து விரதம் இருந்தாலே நிச்சயம் உங்களோட வேண்டுதல் எல்லாமே நடைபெறுங்க. மேலுமே நீங்கள் நினைத்தது எல்லாமே நடக்கும். முருகனோட அருளானது முழுமையாக உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி இந்த திருச்செந்தூரில் 6 படை வீடுகள்லையுமே சிறப்பாக சூரசம்ஹாரமானது நடக்கும். ஆனால் கூட இந்த திருச்செந்தூரில் சிறப்பாக நடைபெறுங்க. திருச்செந்தூருக்கு இப்படி நீங்கள் சென்று வழிபட்டீங்க அப்படின்னா உங்களோட தலையெழுத்தே மாறுங்க. நிச்சயமாக முருகப்பெருமானின் 6 படை வீடுகளில் 2ஆம் படை வீடான திருச்செந்தூர் திருத்தலம் கடற்கரையில் அமைந்த ஒரே முருகன் திருக்கோவிலுங்க. மற்ற ஊர்களில் அமைந்துள்ள கடலில் இருந்து திருச்செந்தூர் கடலானது கிடையாது. இந்த கடல் முருகப்பெருமானுக்காக சிவபெருமானை உருவாக்கியது என திருப்புகழில் கூட அருணகிரிநாதரால் சொல்லப்படுது. மேலுமே பாலன் தேவராய சுவாமிகள் திருச்செந்தூர் தல புராணத்தை தமிழில் எழுதிய வென்றிலை மாலை கவிராயர் ஆகியோருக்கு முருகப்பெருமானை நேரில் வந்து அருள் புரிந்த ஒரு அற்புதமான தலமாகவும் இந்த திருச்செந்தூரானது சொல்லப்படுது. பல பேரோட பிரச்சனைகளையும் பரிமாறமாக ஜோதிடர்கள் சொல்லுவது திருச்செந்தூர் சென்று வழிபடுவது. ஆனால் திருச்செந்தூர் தலத்திற்கு எப்படி சென்று வழிபட வேணும், திருச்செந்தூர் செல்வதற்கு முன்னாடி நம்ம என்ன செய்ய வேணும், எப்படி வழிபட்டால் முருகனோட முழு அருளுமே நமக்கு கிடைத்து தலையெழுத்தே மாறி வாழ்வில் மகிழ்ச்சி நிறையும் அப்படிங்கிறது பல பேர்த்துக்குமே தெரியாதுங்க. திருச்செந்தூர் தலத்திற்கு எப்படி வழிபட்டால் அளவில்லாத பலன்களை பெறலாம் அப்படிங்கிறதை நம்ம ஃபுல்லாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். திருச்செந்தூர் சென்ற பலன் கிடைக்க நம்ம என்ன செய்யலாம், வாழ்க்கையில் என்ன பிரச்சனை வந்தாலுமே அந்த பிரச்சனை நீங்க வேணும், மகிழ்ச்சி கிடைக்க வேணும் அப்படின்னா வணங்க வேண்டிய ஒரே தெய்வம் முருகப்பெருமான் தாங்க. முருகனை வழிபடுறவங்க உலகம் முழுவதுமே கோடிக்கணக்கில் இருக்காங்க. குழந்தை பாக்கியம் கிடைக்க, குருவருள் கிடைக்க, வேலை கிடைக்க, கஷ்டங்கள் தீர, தோஷங்கள் நீங்குவதற்கும் பல பேரையுமே திருச்செந்தூர் சென்று வந்தாலே சரியாகும் அப்படின்னு பரிகாரங்கள் சொல்லப்படுது. திருச்செந்தூர் சென்று வரும் அனைத்து பிரச்சனைகள் அனைத்துமே தீர்ந்துவிடும். தலையெழுத்தே மாறிவிடுகிறதா அப்படின்னா கண்டிப்பாக கிடையாதுங்க. திருச்செந்தூர் சென்று வந்ததுமே ஒன்றுமே நடக்கவில்லை அப்படின்னு புலம்புறவங்களுமே நிறைய இருக்குங்க. எப்படி சென்று திருச்செந்தூரில் வழிபட்டால் தலையெழுத்து முழுமையாக மாறும்? திருச்செந்தூர் செல்வதற்கு முன்னாடி நம்ம என்ன செய்ய வேணும்? திருச்செந்தூர் சென்று நம்ம முருகனை தரிசனம் செய்வது முக்கியம் இல்லைங்க. முருகன் நம்மை காண வேணும் அப்படிங்கிறது தான் நமக்கு முக்கியம். திருச்செந்தூர் செல்வதற்கு முன்னாடி முதல்ல நம்மளுடைய உடலையும் மனதையும் தயார்படுத்தி கொள்ள வேணும். இதற்கு வீட்டில் உள்ள முருகப்பெருமானோட படத்திற்கு முன்னாடி விளக்கேற்றி வைத்து முருகனோட மனமிட்டு பேச வேணும். நமக்கு எத்தனையோ மனக்குறைகள், தேவைகள், கவலைகள் இருக்கலாம். ஆனால் அதை எல்லாமே முருகனிடம் சொல்லி புலம்புவதை விட்டுவிட்டு முருகனிடம் மனம் விட்டு பேச வேணும். மனதார முருகா என அழைத்து, நீயே எனக்கு துணை, எனக்கு உன்னை தவிர வேணு, எனக்கு என்னை காக்க யாரும் இல்லை, நீயே கதி, நீயே அழைத்தால் மட்டுமே நான் திருச்செந்தூர் வருவேன் என மன உறுதியோடு சொல்லி தினமுமே திருப்புகழ் படிக்கிறது ரொம்ப நல்லது. மேலுமே நம்ம திருச்செந்தூருக்கு சென்றதும் முதல்ல செய்ய வேண்டியது தினமுமே திருப்புகழ் படிக்க படிக்க வீட்டில் இருக்கும் பிரச்சனைகள் பார்த்திங்களா விலக ஆரம்பிக்கும். முருகரோட திருவருள் வீட்டில் நிறைவதை உணர முடியும். கனவிலோ அல்லது ஏதாவது ஒரு வழியிலோ முருகனே வந்து சில அறிகுறிகளை காட்டுவாருங்க. அவர் செல்லும் கோவிலுக்கு சென்று வழிபட்டாலே நிச்சயமாக எப்படிப்பட்ட பிரச்சனையாக இருந்தாலுமே அது தீர்ந்துவிடும். முருகனே நீங்கள் திருச்செந்தூர் செல்வதற்கான வாய்ப்பையுமே ஏற்படுத்துவார். திருச்செந்தூர் சென்றதுமே முதல்ல நாழி கிணற்றில் குளிக்க வேணுங்க. அதற்கு பிறகு தான் கடலில் நீராட வேண்டும். அதற்கு பிறகு கடை வீதியில் அமர்ந்துள்ள துண்டுகை விநாயகர் கோவிலில் சிதறு தேங்காய் காய் விட்டு விட்டு வழிபட வேணும். திருச்செந்தூரில் 20க்கும் மேற்பட்ட சித்தர்களோட ஜீவ சமாதியுமே இருக்குங்க. அங்கேயும் கூட நீங்கள் சென்று வழிபடலாம். அடுத்ததாக நம்ம எந்த சந்நிதியில் வழிபட்டால் நமக்கு என்ன பலன் அப்படின்னா, முருகன் கோவிலுக்கு வந்து மூலவரான சுப்பிரமணியரையும் சண்முகரையும் வழிபட வேண்டும். அதற்கு பிறகு முருகன் சன்னதிக்கு பின்புறம் உள்ள பஞ்சலிங்கங்களையும் வழிபடணும். அங்கு வழிபட்ட பிறகு வெளிப்பிரகாரத்தில் உள்ள குரு பகவான், பைரவர், பெருமாள் ஆகியவங்களும் வழிபட வேணும். கோவிலை வலம் வந்து வணங்கி பிறகு அங்கு அர்ச்சகரிடம் பன்னீர் இலையில் கொடுக்கும் விபூதியை கேட்டு நீங்கள் வாங்கணும். பன்னீர் இலையில் மொத்தம் 12 நரம்புகள் இருக்குங்க. இந்த இலையில் வைத்து கொடுக்கப்படும் விபூதி முருகப்பெருமானே தன்னுடைய 12 கைகளாலும் பக்தர்களுக்கு பிரசாதத்தையும் அருளையும் வாரி வழங்குவதாக ஐதீகம். பிரகாரத்தில் முருகப்பெருமான் சத்ரு சம்ஹாரமூர்த்தி கோலத்தில் காட்சி தருவாருங்க. அவரை வழிபட்டாலே எதிரிகளால் ஏற்படும் தொல்லைகள் முழுமையாக நீங்கும். அதே போல தாங்க மூலவர் சுப்பிரமணியருக்கு சண்முக அர்ச்சனை செஞ்சு வழிபடுவது ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒரு விஷயமாகவும் சொல்லப்படுது. மேலுமே திருச்செந்தூர் செல்ல சரியான நாள் அப்படின்னா, திருச்செந்தூர் செல்வதாக இருந்துச்சு அப்படின்னா புதன்கிழமையில் புறப்பட்டு சென்று இரவு அங்கு தங்கி வியாழக்கிழமையில் முருகப்பெருமானை வழிபடுவது ரொம்ப சரியானதுங்க. குரு பகவானுக்கு முருகப்பெருமான் அருள் செஞ்ச ஒரு தலம் அப்படிங்கிறதுனால முருகன் திருத்தலங்களில் திருச்செந்தூரில் மட்டுமே முருகப்பெருமான் படைத்தல், காத்தல், அழித்தல் ஆகிய 3 தொழில்களையும் செய்யும் பிரம்மா, விஷ்ணு, சிவன் ஆகிய மும்மூர்த்திகளோட வடிவமாக அருள் செய்கிறாருங்க. திருச்செந்தூர் தலத்திற்கு சென்றாலே குறைந்தபட்சம் 8 முதல் 12 மணி நேரம் அங்கேயே இருக்க வேணும். அப்போதுதான் அந்த தெய்வத்தோட முழு அருளுமே கதிர்களையுமே நமக்கு கிடைக்கும்.
அது மட்டும் இல்லாமல் இந்த முறைகளை பின்பற்றி நீங்கள் திருச்செந்தூர் தலத்திற்கு சென்று வழிபட்டீங்க அப்படின்னா நிச்சயம் முருகன் அருளால் கர்ம வினைகள் கரைந்து தலையெழுத்து மாறுங்க. கண்டிப்பாக நம்பிக்கை இருக்கிறவங்க ட்ரை பண்ணி பாருங்கள். என்ன நண்பர்களே, இந்த வீடியோவில் நம்ம திருச்செந்தூர் சூரசம்ஹாரம் நடைபெறும் எப்படிப்பட்ட ஒரு மாற்றங்கள் இருக்கும், திருச்செந்தூர் சென்று வந்தால் நம்மளுடைய வாழ்க்கையில் நடக்கும் அதிசயங்கள் என்ன, எந்த முறையில் நம்ம வழிபட வேணும் அப்படிங்கிறத நம்ம தொடர்ந்து இந்த வீடியோவில் பார்த்தோம். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இதே போல் தகவலை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாலும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. All viewers, thank you.